வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையல் வந்து Poricha kulampu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது நம்ம கிராமத்தில் கிடைச்ச காய்கறிகளை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொரிச்ச குழம்புக்கு தேவையான காய்கறி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், சுண்டைக்காய், பலாப்பழ விதை, கேரட்டு மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டது. இதெல்லாம் நம்ம வீட்டிலே கிடைச்சது. அதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக பெரிய சீரகம் போட்டுக்கலாம். இது கூட பிரிஞ்சி இலையும் பட்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். காய் ஓரளவு இப்போ வெந்துருச்சு. இது கூடவே மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து பொரிச்ச குழம்பு வைக்கணும்னா வெறும் மல்லித்தூள் பச்சை மிளகாய் போட்டால் போதும். மிளகாய் பொடி போட மாட்டாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா அரை மூடி தேங்காவை வந்து இப்போ ரெண்டு பூண்டு பல் சேர்த்து இதில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காவை அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தாலே இறக்கிடலாம். ஏன்னா அதோட சுவை வந்து மாறிடும். அவ்வளோதான், Poricha kulampu ரெடி ஆயிடுச்சு. இந்தமாரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு உரப்பு இல்லாமல் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.